அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம் எதை குறித்து பார்க்க போகிறோம் என்றால், காலங்களை குறித்து பார்க்க போகிறோம். 7 கடவுள்கள் உலகத்தை ஆளுகிறார்கள் என்று சொல்லியிருந்தேன். அது வான சாஸ்திர விதிகளின்படி ஆளுகிறார்கள் என்று சொல்லியிருந்தேன். இந்த அமைப்புகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது? இப்போ ஜீசஸ் பிறந்த காலத்துல அவருடைய நட்சத்திரத்தை வானத்திலே கண்டோம் அப்படி வந்தாங்க. அடுத்தது காலம் நிறைவேறிற்று, இப்பொழுது நீங்கள் மனம் திரும்புங்கள் அப்படி ஜீசஸ் சொல்றார். அப்போ காலம் நிறைவேறிற்று அப்படி சொல்றதுக்கும் அவருடைய நட்சத்திரத்தை கண்டோம் அப்படிங்கிறதுக்கும் இது என்ன ஒரு அமைப்பு? இந்த காலங்கள்லாம் எப்படி இருக்கு? காலங்கள்லாம் என்ன? நாம என்ன வாழ்ந்துட்டு இருக்கோம்? வாழ்ந்துட்டு இருக்கிற காலங்கள்ல என்ன நடக்கும்? என்ன நடக்கிறதுக்கான காலம் இருக்கு அப்படிங்கிறத ஒரு ஸ்டெப் நீங்க தெரிஞ்சுக்கிட்டா, நான் இதற்கு அடுத்த இதுல இருந்து அந்த சர்ப்ப வீதிகளை குறித்தும் ரிஷப வீதிகளை குறித்தும் அஜவீதி, அஜவீதினா ஆடுகள், இவைகளை குறித்தும் நான் அதுக்கு பின்னாடி வரிசை சொன்னா இது புரியும். அது எப்படின்னா, இப்போ நமக்கு வரலாறு அப்படிங்கிறது 5127 வருஷத்திற்கு கலியுகம் இருக்கு. அதற்கு அப்புறம் இன்னொரு வரலாறு 5795 வருஷம் ஒண்ணு இருக்கு. இன்னொரு வரலாறுல 5975 வருஷம் இருக்கு. அப்போ இந்த வருஷம் என்னன்னா, இந்த வருஷம் 6001வது வருஷம் ஆரம்பிக்குது. அதாவது கலியுகாதி வருஷத்துல 5127ல விடுபட்ட காலங்கள் இருக்கு. இப்போ 5127 வருஷங்களுக்கும் பஞ்சாங்கம் இருக்கு, பஞ்சாங்கம் இருக்கு. அப்போ அதற்கு முந்தைய காலத்துல பஞ்சாங்கம் இருந்தா இல்லையா அப்படின்னா, அதற்கு முந்தைய காலங்கள்ல பஞ்சாங்கம் கிடையாது. ஆனா பஞ்சாங்கம் உண்டு. எப்படி உண்டு எப்படி கிடையாதுன்னா, இப்போ மகாபாரதம்னு ஒண்ணு இருக்கு. மகாபாரதம் துவாபர யுகத்துல நடந்த விஷயங்கள். துவாபர யுகத்துல பஞ்சாங்கம் நமக்கு காலங்கள் கிடையாது. கலியுகத்துல இருந்துதான் நமக்கு பஞ்சாங்கங்கிறதே வருது. இப்போ சரி, துவாபர யுகத்துல சகாதேவன்கிறவன் அந்த துரியோதனனுக்கு நாள் குறிச்சு கொடுக்கிறான், யுத்தத்துக்கான நாள். அத அமாவாசையை குறிச்சு கொடுக்கிறான். அது என்ன பஞ்சாங்கம், என்ன அஸ்ட்ராலஜி, அது என்ன விதிகள், என்ன முறைகள்ங்கிறது எப்படி தெரியும்?
அது பஞ்சாங்கமே இல்லாத காலங்கள்ல குறிச்சு கொடுக்கப்படுகிறது. இதே போல ராவணை, அதுக்கு முந்தின யுகம், துவாபர யுகத்துக்கும் முந்தின யுகத்துல ராவணை தன்னுடைய மகன் இந்திரஜித்து இந்த நேரத்துலதான் பிறக்கணும் அப்படிங்கிறதாட்டு எல்லா கிரகங்களையும் 11ஆம் வீடுங்கிற வீட்டுல கொண்டு அடைச்சு போட்டான். இது 11ஆம் வீடு அப்படிங்கிறது அவனுக்கு எப்படி தெரியும்? பஞ்சாங்கம் தான் இல்லையே. அதாவது 10 லட்சம் வருஷங்களுக்கு முன்னதாக ஒரு யுகம் 4,32,000 வருஷம். துவாபர யுகமே 8,64,000 வருஷங்கள் உண்டு. அதற்கு முன்னாடி இருந்ததுதான் அந்த திரேதா யுகம். இந்த திரேதா யுகத்துலதான் ராமாயணங்கிற ஒரு சம்பவம் நடக்குது. அங்கேயே அஸ்ட்ராலஜி இருந்து. அப்ப இவங்க இதெல்லாம் என்ன அடிப்படையில இருக்குது அப்படிங்கிறத வாக்கிய அடிப்படையிலானது. அதாவது இப்ப இன்னைக்கு நமக்கு இருக்கிற பஞ்சாங்கம் எங்கிருந்து வந்து அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்கம்னு சொல்லுவோம். வாக்கியம்னா புராணங்கள்ல சொல்லப்பட்ட அந்த வார்த்தைகள், அந்த வாக்கியங்களை எடுத்து அதை பகுத்து அதை பஞ்சாங்கங்களாக எழுதி வச்சிருக்கு. இது ஒரு விதி. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னா, இது என்ன காலங்கள், எந்த காலங்களுக்கு அடிப்படையா இருக்குன்னு நம்ம புரியணும் முதல்ல. அதாவது முதல் காலம் அப்படிங்கிறது கிமு 4000த்துல இருந்து ஆரம்பிக்குது. கிமு 4000த்துல இருந்து ஆரம்பிக்குது. இப்ப நமக்கு 6000 வருஷம் ஆச்சுன்னா கிபி 2000 வருஷம் ஆயிருக்கு, அதுக்கு முன்ன 6000 வருஷம் ஆயிருக்கு. இப்ப முதல் முதல் யாருடைய காலகட்டத்துல இந்த யுகங்கள் கொடுக்கப்பட்டிருக்குன்னா, முதல் முதல் காலங்கள் கொடுக்கப்பட்டது சூரியனுடைய ஆதிக்கத்துல, அதிகாரத்துல 1000 ஆண்டுகள் ஒரு கிரகம், ஒரு கடவுளுடைய ஆட்சி காலம் 1000 ஆண்டு. அதாவது அதற்கு முன்னதாக இருந்த யுகங்களுக்கெல்லாம் தலை கிடையாது, இதயம் உண்டு, உடல் உண்டு. அதாவது மாமிசமும் ரத்தமும்னு சொல்லுவாங்க. மாமிசம் என்பது உடல், ரத்தம் என்பது மனம், ஆன்மா. இந்த இரண்டோட தான் வாழ்ந்துகிட்டு இருந்தோமே தவிர ஸ்பிரிட் அப்படிங்கிற ஆவியோடு நம்ம வாழவே இல்லை. ஆனா இந்த ஆவி அப்படிங்கிறது முதல் முதல் வந்ததுதான் கிமு 4000த்துல இருந்து வருது. இந்த காலகட்டத்துலதான் முதல் 1000 வருஷத்துக்கு சூரியன் அதிகாரத்துல இருக்கும். சூரியன் அதிகாரத்துல இருக்கும்போது ஆதாம் அப்படிப்பட்டவர் வருகிற காலம்னு வச்சுக்கலாம். அதுல இருந்து 1000 வருஷம். இரண்டாவது அதுல இருந்து 1001ல இருந்து ஆரம்பிக்கும் 2000 வர. இந்த 2000 வர சந்திரனுடைய ஆட்சி காலம். இந்த சூரியனுடைய ஆட்சி காலமும் இந்த சந்திரனுடைய ஆட்சி காலமும் ஒரே மொழி, ஒரே அதிகாரம், எல்லாருமே கூட்டு குடும்பம் போலதான் வாழ்வாங்க. இந்த ரெண்டுக்கும் பிரிவினைகள் கிடையாது. இது தாய் தந்தையினுடைய அதிகார காலம். ரெண்டாவது வர்றது நோவா, அதாவது மனு, ஜலப்பிரளயத்துல அழிஞ்ச காலங்கள் எல்லாம் இந்த 2000 வருடத்திற்கு உள்ள. இதுக்கு பிற்பாடுதான் செவ்வாயின் ஆட்சி அதிகாரம் வருது. செவ்வாயின் ஆட்சி அதிகாரம் வருது. இது வரும்போதுதான் நாடுகள் பிரிக்கப்படுது, ராஜ்யபாரங்கள் உண்டாகிறது, மோசேயிட்ட நியாயப்பிரமாணம் கொடுக்கப்படுது. இந்த மோசேயிட்ட நியாயப்பிரமாணம் கொடுக்கிற நாள்ல அந்த மலையில 6 நாள் அந்த மேகம் மலையில இருந்தது. 6 நாள். அது 6 நாள் தான் தங்கும், அதுக்கப்புறம் தங்கிடும். ஏன்னா இது 6 குமாரன் அப்படிங்கிற ஒரு சில 6 காலங்களுக்கு உட்பட்டவர். இப்போ இந்த சூரியனுடைய காலமும் சந்திரனுடைய காலமும் இரண்டாக பிரியாது. ஏன்னா இரண்டு பேருக்கும் தனித்தன்மை உண்டு. சூரியனுக்கு கோதுமையும் சந்திரனுக்கு தானியங்கள்ல நெல்லும் உண்டு. இந்த இரண்டுக்கும் விதைகள் இரண்டாக பிரியாது. விதைகள் அது முளைத்து வரும்போது இரண்டா பிரியும், இல்ல அது ரெண்டா பகுக்கணும். ஆனா மித்த எல்லாத்துக்கும் ரெட்டை ரெட்டையா பிரியும். அதாவது அதற்கு பிற்பாடு எதனால் அது ரெட்டா பிரியும்னா, ஒன்று அந்த பரமசிவனுக்கு 2 பிள்ளைகள் 2 நிலையில உதயமாகும். ஒன்று நெற்றிக்கண்ணிலிருந்து உதயமாகும், ஒன்று சுக்கிலத்திலிருந்து உதயமாகும். அது கீழ்நிலைக்கு போனால் அது சுக்கலம், அது மேல்நிலைக்கு போனால் அது குமாரன். அதாவது தேவபுத்திரர்கள் என்று சொல்லுகிறவர்கள் எல்லாம் இந்த மார்புக்கு மேல் நிலையில பிறக்கிறவர்கள். அதாவது மற்றபடி சாதாரண மாமிசத்தில் பிறக்கிறவர்கள் கீழே இருந்து பிறக்கிறவர்கள். இப்படி ரெண்டாக இருக்கும். யோபுவை பார்த்து கேட்கும் போது தேவபுத்திரர்களும் விடியற் காலத்து நட்சத்திரங்களும் ஏகமாய் வாடி கெம்பீரித்தார்களே அப்படி சொல்ல ரெண்டு பேரும் இவங்க தான். அரைக்கு கீழே அரைக்கு மேல, ரெட்டை ரெட்டையா வரும். அப்ப என்ன சொல்ல வர்றேன்னா, அப்பதான் நாடுகள் ராசிகள் எல்லாம் தனித்தனியா பிரியுது. பாசைகள் பல பாசைகளாக மாறுது. பல பாசைகள் பல நாடுகள் பிரியுது. இதுல செவ்வாய் ஒண்ணு இருக்கு, இதற்கு முன்னாடி சர்ப்பம்னு ஒண்ணு இருக்கு. அதை நான் பிற்பாடு சொல்லி வருகிறேன். இது புரிந்தா அது புரியும். இப்போ இந்த அது கரெக்டா 3000 ஆண்டுகள் வரை, அதாவது அதுல இருந்து தாவீது ஆண்டுகள் வரை வைக்கலாம். அந்த தாவீது காலம் வரைக்கும் இது யுத்தங்களாலான செவ்வாயின் அதிகாரத்தில் உள்ளது. அதற்கு பிற்பாடு 3000-லிருந்து 4000 வரை புதனுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும். புதனுடைய ஆட்சி அதிகாரத்தில் இருக்கும். இப்பொழுதுதான் இந்த அஸ்ட்ராலஜி முதல் ராசிகளாக தான் பிரிக்கப்பட்டது. அதன் பிற்பாடு அதற்கு உள் எல்லாவற்றையும் ஸ்திரமாக பிரித்து விட்டார்கள். இதுதான் அஸ்ட்ராலஜி அதிகாரம் செய்கிற காலகட்டம். இது ஒரு காலகட்டம். இப்போ 4000 ஆயிட்டு. முதல்ல நான் சொன்னேன், எப்படி சொன்னேன்னா, பகலுக்கு ஒரு அதிபதி, இரவுக்கு ஒரு அதிபதி. பகலுடைய அதிபதிக்கு ஒரு பிள்ளை, இரவுனுடைய அதிபதிக்கு ஒரு பிள்ளை. எப்படி 4 பேரும் ஆயாச்சு. இவங்க 4 பேருமே வணக்கத்திற்கு உரியவர்கள். இவங்க 4 பேருமே தொழுகைக்கு உரியவர்கள். அதனாலதான் இவங்களை தெய்வமாக வச்சு இன்னைக்கும் வழிபட்டு இருக்கோம் 4 பேரும். இப்போ ஒவ்வொன்றுக்கும் ஒரு அதிகாரம் இருக்கு. இப்போ குமாரன் வரும்போது அவர் சேனாதிபதியாக வருகிறார். சேனாதிபதி அதிகாரங்கள் கொண்டவராக வருகிறார். அதற்கு கீழே வருகிறவர் இளவரசராக வருகிறார், அதாவது பரமாத்மாவாக வருகிறார். இவர் பரமதேவன், பரம ஈஸ்வரனாக வருகிறது வேற, பரமாத்மாவாக வருகிறது வேற. ஒவ்வொன்றுக்கும் ஒரு நிலைகள் இருக்கு, இது படிநிலை. அடுத்தது பகலுக்கு ஒரு பிள்ளை, இரவுக்கு ஒரு பிள்ளை. இப்பொழுது பகலுக்கு ஒரு குரு, இரவுக்கு ஒரு குரு. இவர் தேவகுரு, இவர் அசுரகுரு. இப்போ அடுத்தது யார் வரணும்னா தேவகுரு வரணும். தேவகுரு, இந்த தேவகுரு தான் இந்த ஆசாரியர்கள் பாக்குறாங்க. வருஷம் ஆயாச்சு, சரி வருஷம் ஆன உடனே இப்ப நமக்கு இனி தேவகுரு வருகிற காலம் ஆயிடுச்சு. அப்ப அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க தேவகுரு வர்றத. அது எப்படி வரணும்னா 60 ஆண்டுகளுக்கு ஒரு முறை 2 நட்சத்திரங்கள் ஒன்றாக கூடும். அந்த காலத்து மொழி அது நட்சத்திரங்கள்ங்கிறது. நட்சத்திரங்கள் நாள் சத்திரம், ஒரு நாள் சந்திரன் இருக்கிற சத்திரத்திற்கு பெயர் நாள் சத்திரம், அதான் நட்சத்திரம். இப்போ கிரகங்களை அவங்க அந்த காலத்துல அப்படி சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன்னா இந்த மாதிரி வரல, அந்த மாதிரி வந்துட்டு இருந்து. இப்ப என்ன சொல்றாங்கன்னா, இந்த குருவும் சனியும் மீன ராசியில உதயமாகுது. ஒரு வருஷம் இருந்திருக்கு குரு அதுல. இப்போ அந்த ராசியில வரும்போதுதான் அதை ராஜாக்கள்னு சொல்லுவாங்க. 60 வருடக்கு ஒருவா வந்து கூடும். 60 வருடங்கள்ங்கிறது தட்சனுக்கு 60 பெண்கள் உண்டு. 60 பெண்கள், உலகத்துல இருக்கிற மொத்த பெண்களை 60ஆ பகுத்து வச்சிருக்கு. இந்த 60 பெண்களையும் எல்லா தேவர்களுக்கும் இவர் திருமணம் செய்து கொடுக்கிறார். இந்த திருமணம் செய்து கொடுக்கிறது ஒரு கால அளவுன்னு ஒண்ணு இருக்கு. கால அளவு, அதாவது ஒரு ஆண் திருமணம் ஆனதிலிருந்து அவனுடைய காலம் ஸ்டார்ட் ஆகுது. இந்த காலம் 60 ஆண்டுகள் வரை இருக்கும். ஒரு பெண் ஒரு ஆணோடு 60 ஆண்டுகள் வாழ வேண்டும். இது ஒரு விதி. 60 ஆண்டுகள் வாழ்ந்த பிறகு மறுபடி அவன் திருமணம் செய்ய வேண்டும். இல்லை என்றால் இந்த பெண் எங்கிருந்து வந்தாலோ அங்கே போய்விடும். இது ஒரு விதி. அவளோடு சேர்ந்து மறுபடியும் வாழ வேண்டும் என்றால், அடுத்த ஜென்மத்தில் வாழ வேண்டும் என்றால் அதற்கு யாகம் செய்ய வேண்டும். ஒரு பெண்ணோடு அடுத்த ஜென்மத்திலும் என்றென்றைக்கு என்னோடு சேர்ந்திருக்க வேண்டும் ஒரு யாகம் செய்ய வேண்டும். அது யாகத்திற்குன்னு ஒரு தனி விதிகள் இருக்கு. என்னன்னா அக்கினியை மூன்றாக பிரிக்க வேண்டும். மூன்றாக பிரித்து 7 நாவுகளாக்கி அதை எடுக்கணும். ஒரு அக்கினி அது நாவுகளாக உட்கொள்ளும். இரண்டாவது அக்கினி தூப வர்க்கத்தை இட்டு அது வெளிப்படுத்தும், தூபங்களை வெளிப்படுத்தும். ஒன்று சாம்பலாகும். இந்த சாம்பல் தூய்மைக்கு உதவக்கூடியது, எல்லாவற்றையும் தூய்மைப்படுத்துகிற சாம்பல். அதுல ஒண்ணு கேதுரு மரக்கட்டைகளால அந்த யாகத்தை நடத்தணும், இல்லைன்னா வன்னி மரக்கட்டைகளால அந்த யாகத்தை நடத்தணும். இப்படி ஒரு விதி இருக்கு. இந்த இது அந்த யாகங்களை பற்றி சொல்லும் போது இன்னொரு சொல்றேன், இதை சொல்றேன். இந்த 4 5வது வருகிறது தான் தேவகுரு. இந்த குரு வருகிறதுக்கு தான் காத்திருந்தார்கள். இந்த குரு வரும்போது எப்படி அதை கொடுத்திருக்கிறாருன்னா, தேவகுரு வந்து 500 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அசுர குரு வருவார். அதாவது அசுர குருவாக இருக்கிறவர் சுக்கிரன். வெள்ளிக்கிழமை வழிபடுகிற கடவுளாக கொண்டவர். இவர் வியாழக்கிழமை குருவாக வருகிறார், பிரம்மாவுக்கு பிரதிநிதியாக வருகிறவர். இவர் சுக்கிரனுக்கு பிரதிநிதியாக வருகிறவர். அதாவது இப்ப இருக்கிற இஸ்லாம், இது இஸ்லாம், இது தேவகுரு, இது அசுரகுரு. இரண்டுத்துக்கும் 500 வருஷம் கழிச்சு வந்துருவாங்க. ஏன்னா தேவகுருவுக்கு மூன்றரை, அந்த ஏழை மூன்றரையாக பிரிப்பார்கள், இங்கே மூன்றரையாக பிரிப்பார்கள். அது எப்படின்னா நான் சொன்னேன், அது செவ்வாயிலிருந்து இரண்டாக பிரியும். இரண்டாக, அது அவர்களுக்கு வீடுகள் இரட்டை வீடுகளாக இருக்கும். அதாவது மேச ராசியும் விருச்சிக ராசியும் செவ்வாய்க்கு 2 வீடுகள், சுக்கிரனுக்கு ரிஷப ராசியும் துலா ராசியும் 2 வீடுகள், புதனுக்கு மிதுன ராசியும் கன்னி ராசியும் 2 வீடுகள். அதே போல குருவுக்கு அந்த மீன ராசியும் தனுசு ராசியும் 2 வீடுகள், சனிக்கு அதே போல 2 வீடுகள், கும்பமும் மகரமும் 2 வீடுகள். இவங்களுக்கெல்லாம் ரெட்டை ரெட்டையா வரும். ரெட்டை ரெட்டையா வந்தா எல்லாம் ரெட்டை குணங்களோடு இருக்கும். அதே பாசிட்டிவ் நெகட்டிவா இருக்கும். அது எப்படின்னா தேவர்களும் உண்டு, அதே இதுல அசுரர்களும் உண்டு, அசுரத்தனமும் உண்டு, தேவகணமும் உண்டு. இந்த ரெண்டும் சேர்ந்து சேர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இத 3.5 ஆண்டுகள், 3.5 ஆண்டுகள் இதை அந்த பைபிள்ல அது கரெக்டா கொடுத்திருப்பாங்க. 42 மாதம் அளவும் அதற்கு அதை மிதிக்கப்படும்படி தேவாலயம் ஒப்பு கொடுக்கப்பட்டது. 42 மாதமளவும் அது ஆட்சி செய்தது. 3.5 நாட்கள் அந்த தீர்க்கதரிசிகள் அந்த வீதியிலே இருந்து கடந்தார்கள். அப்ப பாருங்க, 3.5, 42, 42, இதெல்லாம் 3.5 ஆண்டுகள், 3.5 நாள் இப்படி வந்துட்டு இருக்கும். இந்த 3.5 பாதி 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 இப்படி பாதி அப்படி. இப்போ இதுல என்னன்னா இந்த ரெண்டுக்கும் இடையூறும் இடைஞ்சல்களும் உண்டு. எப்படின்னா இப்ப ஜீசஸ் இருக்கிறாரு. இது வந்து இன்னொன்னு நீங்க படிச்சு தெரிஞ்சுக்கணும். என்னன்னா மாயமோகன் அப்படி ஒருவரும் ஜிதேந்திரன் இப்படி 2 பேரும் உண்டு. இந்த 2 பேர் தான் அது என்ன பண்றதுக்காக படைக்கப்பட்டவங்கன்னா இடரலை உண்டு பண்ணுகிறதற்காக படைக்கப்பட்டவர்கள். அசுரர்கள் வேதங்களை ஃபாலோ பண்ணக்கூடாது, அதே வேளையில இந்த தேவர்கள் அசுரர்களுக்கு குணங்களுக்கு போகக்கூடாது. அப்படி ஒரு விதி ரெண்டா பிரிவு. இப்ப ஜீசஸை பத்தி சொல்லும்போது ஒரு இடரல் சொல்றேன். அவரு இந்தியாவுல வந்தாரு, இங்க வந்தாரு, வாழ்ந்தாரு, இல்ல அவரு இறக்கல, அவரை தூக்கிட்டு போயிட்டாங்க, அவரு இல்ல மகதலேனா மரியாவுக்கு அவர் மனைவியா இருந்தா, இப்படி வந்து பல கதைகள் எல்லாம் சொல்லுவாங்க. என்னன்னா அவரை வந்து எல்லாரும் போய் அணுகக்கூடாதபடிக்கு ஒரு இடரல், எல்லோரும் அதற்குள் வராதபடிக்கு ஒரு இடரல் இப்படி வரும் சொல்லுவாங்க. ஆனா நான் சொல்றேன், அப்ப அவர் எங்க இருந்தாருன்னு கேட்பாங்க. பொதுவா 30 வயது வரைக்கும் ரிஷிகளுக்கு, 30 வயது வரைக்கும் ரிஷிகளுக்கு சரித்திரங்கள் எழுதக்கூடாது. அது என்னன்னா ரிஷி மூலம் பார்க்க கூடாது, நதி மூலம் பார்க்க கூடாதுன்னு ஒரு விதி இருக்கு. இப்ப ஜீசஸுக்கு மட்டுமா எழுதலன்னு பார்த்தா இதுல கிருஷ்ணருக்கு எழுதல, புத்தருக்கு எழுதல, நபிக்கு எழுதல, யாருக்கு தான் எழுதி வச்சிருக்காங்க? யாருக்குமே எழுதல. அதே போல இந்த வயது வரை எழுத மாட்டாங்க. 30 வயது. இப்ப யூதர்களுக்கு ஒரு கொள்கை இருக்கு. என்னன்னா இப்ப அவங்க சர்ச்சில் ஒரு மாதம் அந்த அவங்க சினகாகுக்கு போகலைன்னா அவங்க அதுல இருந்து வெளியே தள்ளிடுவாங்க, ஏற்க மாட்டாங்க. சரி, அதுல மன்னிப்பு கேட்டு அதுக்கு பிறகு உள்ள சேர்ந்தாலும் பல கர்மா பரிகாரம் பண்ணணும், கோயில பரிகாரம் பண்ணி தான் உள்ள வரணும். அதற்கப்புறம் ஒரு ஆண்டு காலம் அந்த ஆலயத்திற்கு அவங்க போகவில்லை என்றால் ஒரு காலமும் ஒரு ஏடு எடுத்து வாசிக்கணும், தோல் சுருள் எடுத்து வாசிக்கணும். வாசிக்கிற தோல் சுருளை அவர்கள் கையில கொடுக்க மாட்டார்கள். ஒன்று.
இப்போ ஜீசஸ் வந்து தோல் சுருள் எடுத்து வாசிக்கிறார். தம்முடைய வழக்கத்தின்படியே எழுந்து அவர் அந்த ஆகம புத்தகத்தை வாங்கி தாம் தம்மை குறித்து சொல்லப்பட்ட இடத்தை கண்டு அதை திறந்து வாசித்தார். அப்படி எல்லாரும் அவரை பார்க்கிறாங்க. இப்ப இந்த வாசிப்பு, இந்த சம்பவங்கள் நடக்கணும்னா ஒரு மாதமும் ஒரு ஆண்டுகளும் தவறாமல் இதை செய்ய வேண்டும். செய்தா மட்டும்தான் இதை செய்ய முடியும். அங்க போட்டிருக்கு தன்னுடைய வழக்கத்தின்படி அவர் செய்தார்னு இருக்கு. சரி, ஒரு பக்கம் இதை போட்டு இந்த இதே இதுல நீங்க இந்த மாயமோகன் அப்படிங்கிறத புற சொல்றேன். இதை தெரிஞ்ச புராணம் தெரிஞ்சவங்களுக்கும் வேதம் தெரிஞ்ச ஆசாரியர்களுக்கும் இது தெரியும், தெரியாம இருக்கா. இது ஒரு இடரல், இதை பிரிக்கிறது, இதான் நடுவுல இருந்து ரெண்டா பிரிக்கிறது. இப்போ அவருக்கு குமாரன் கிடையாது, அவருக்கு தெய்வத்துக்கு அவருக்கு பெண் ஏது, பிள்ளை ஏது, காமகுண லீலை முதலானவைகள் ஏது, பகடி சீட்டு தாயம் ஏது, காட்டுக்கு வேட்டைக்கு தெரிவது ஏது, கடவுளுக்கு காமிகளின் தொழில் இல்லை, காருண்ய தொழில் ஒன்றே கடவுள் பாரம் இப்படின்னு சொல்லியிருக்கும். இது ஒண்ணு இருக்கு. இப்ப ரெண்டா பிரிக்கிற விஷயத்த ஒண்ணு செய்யணும். அப்போ அசுரகுரு தேவகுரு இது எதற்காக பிரிக்கிறதுங்கிறது என்ன சொல்றேன். விருச்சிக ராசி ஆட்சி காலத்துல, கடைசி ஆட்சி காலத்துல நபி அவர்கள் பிறக்கிறாங்க. அதே இதுல இப்ப ரெண்டு பேருக்கும் ஒரு வித்தியாசம் உண்டு. என்ன வித்தியாசம்னா, தீர்க்கதரிசிகள் அப்படிங்கிறவங்க யூத நாட்டுல தான் பிறப்பாங்க, யூதர்கள் தான் பிறப்பாங்க. தூதர்கள் சம்பந்தமா இது பண்றவங்க அவங்க வந்து இப்ப வெளியே வருவாங்க. இந்த ரெண்டும் உண்டு. ஆனா ஒரு யூத நாட்டில இருந்து தீர்க்கதரிசிகள் வெளியே அனுப்பப்படலாம், ஆனா சந்ததிகள் கோத்திரங்கள் போது இதுல வெளியே வராது. இப்படி ஒரு விதிகள் அப்பவுமே இருந்திருக்கு ஒண்ணு. இதே போல தமிழ்நாட்டுல இந்த ரெண்டும் சேர்ந்து இருக்கும். ஏன்னா இவங்க ரெண்டு பேரும் ஆசாரியர்கள் ஜாதி ஒண்ணு, ராஜாக்கள் ஜாதி ஒண்ணா ரெண்டா பிரியும். இது ராஜாக்கள் ஜாதியில வரும், தேவர்கள் வந்து ஆசாரிய ஜாதியில வருவாங்க. இப்ப தமிழ்நாட்டுல ரெண்டு இருக்கு. ஒண்ணு அகத்தியர்கள் குரூப், ஒண்ணு சங்க குரூப், ஒண்ணு நெருப்பணைகிற குரூப், ஒண்ணு சங்க பலகிற குரூப். ரெண்டு குரூப்பா நீருக்கும் நெருப்புக்குமா வரும். இது ஒரு பிரிவு இருக்கு. இப்ப எதுன்னு சொல்ல வரேன்னா, அடுத்தது இப்ப வருகிறது சனியினுடைய ஆட்சி காலம், அதாவது சனியினுடைய நியாயம். எல்லாரும் என்ன பண்ணணும், எது சரிங்கிறதான் சொல்லணுமே தவிர, இப்ப நான் இந்த சாமியை சார்ந்தவன், நான் அந்த சாமியை சார்ந்தவன், நான் இப்படி நான் அப்படின்னு சொல்லுகிற காலம் கிடையாது. இனி இந்த காலகட்டம் இந்த 6000த்துல இருந்து 7000 வரைக்கும் இருக்கும். 7000த்துல கடைசியா இந்த நட்சத்திர ஆட்சிங்கிறது விசாகத்தினுடைய கடைசி பாதத்துல விருச்சிக ராசித்துல போய் நிற்கும். நிற்கும் போது இந்த உலக அழிவு ஏற்படும், எல்லாம் அழிஞ்சு ஜட்ஜ்மெண்ட் நடக்கும். இதுவரைதான் நம்மள பூமி இருக்கும். அதாவது இன்னும் 1000 வருஷம் இருக்கு. அதுல இந்த உலகத்தை நோக்கியே ஜாலியா என்ஜாய் பண்ணி, இப்ப மனுஷன் எப்படி இருப்பான்னா, ஒரு அவனோட வாழ்க்கை எப்படி போம்னா, ஒரு கொசு இருக்குன்னா அதுக்கு ஒரு ஸ்ட்ரா இருக்கும். அந்த ஸ்ட்ராய் மாதிரி மனுஷன் ஒரு ஸ்ட்ராய் வச்சிருப்பான். வச்சுக்கிட்டு எங்க இன்பமா இருக்கோ அதை மட்டுமே மேய்ஞ்சிட்டு இருப்பான். இந்த செல்லுல அப்படி தள்ளுனாலும் தள்ளி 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 அவனுக்கு அறிவு சார்ந்த விஷயங்களோ ஏதோ புத்தி புகட்டுறது மாதிரி வந்தா கேட்க மாட்டான். ஒரே ஜாலி என்ஜாய்மெண்ட் பாட்டு இந்த மாதிரி அந்த ஒரு எப்போ ஒரு விறுவிறுப்பா இருந்துட்டு இருக்கணும், அந்த மாதிரி கொண்டு போயிட்டே இருப்பான். ஞானம் புத்தி எல்லாம் இருந்தா இதுல இருந்து நம்ம தப்பிச்சு வாழலாம். இல்லைன்னா இது கடைசியில எரிக்கப்படுகிற விரவுக்கு ஆய்ப்போம். இப்படி ஒரு விதி இருக்கு. ஏன்னா ஜட்ஜ்மெண்ட்டுக்கு கடைசியில எரிக்கப்படுறதுக்கும் கொஞ்சம் மக்கள் இருக்கணும். அந்த நிலைக்கு போகாம அறிவு ஞானம் புத்தி உள்ளவங்க இதெல்லாம் சரிப்படுத்தணும். இப்ப 7 கடவுள் இருக்கு. அந்த 7 கடவுளை என்ன செய்யணும்னா, அந்த 7 கடவுளையும் என்ன போட்டிருக்குன்னா, ஞானம் தன்னுடைய 7 தூண்களையும் சித்திரம் தீர்க்கிறது. ஞானம் தன்னுடைய 7 தூண்களையும் சித்திரம் தீர்க்கிறது. இப்ப ஞானத்தினுடைய காலம். இப்ப இந்த 7 கடவுளை பத்தி நல்லா தெரிஞ்சு சித்திரம் தீர்க்கணும். இந்த சித்திரம் தீர்த்து இது இப்படி இது இப்படி தனக்கா மாறிடும். தன்னுடைய உடம்புல அது இருக்கு. அது என்னன்னா மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞா, சிரசாரம், இப்படி 7 ஒரு தூண்களா இருக்குது. இந்த தூண்களையும் அவர்கள் சித்திரம் தீர்க்கணும். வெளியே பார்க்கிற அந்த கடவுளுடைய தன்மைகள் எல்லாவற்றையும் சித்திரம் தீர்த்து இவர்கள் ஒரு நல்ல நிலைக்கு போக வேண்டிய ஒரு இதுல இருக்கிறாங்க. இதை தேடாமல் வேற எதையாவது தேடினால் இந்த 1000 வருஷமும் இதற்காக கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனா அதுல போனா இன்னும் பல பிறவிகள் வரணும். என்னன்னா இந்த பிறவியில திருக்குறள்ல சொல்லும் போது அந்த பிறவியை பத்தி அவர் சொல்லுவாரு, இந்த பிறப்பெனும் பேதமை நீங்க சிறப்பெனும் செம்பொருள் காண்பது அறிவு. சிறப்புன்னா செம்பொருள்னா எல்லா விஷயங்களிலும் உயர்ந்த மேன்மையான பொருளை செம்பொருள் என்பார்கள். செம்பொருள் என்றால் பருந்து. செங்கோல் மன்னன்னா மன்னர்களிலே உயர்ந்த மன்னன். இப்படி செம்மொழி என்றால் மொழிகளிலே உயர்ந்த மொழி. இப்படி செம்பொருள் காண வேண்டும். இந்த காண வேண்டிய வேலைதான் இதுல இருக்கு முதல்ல. இனி இந்த ஒவ்வொரு வீதிகள்ல என்ன நடக்கும், அது என்ன நடந்து அப்படிங்கிறத இனி அடுத்த ஒரு இதுல சொல்றேன். சமயம் கொஞ்சமா இருக்கிறதுனால விலாவாரியா சொல்ல முடியாது. ஆனா கொஞ்சம் கொஞ்சம் சொல்றேன். அதுக்கு ஒரு சமயம் வரும், விலாவாரியா சொல்லும் போது அந்த நேரத்துல விலாவாரியா சொல்லுகிறேன். நன்றி, வணக்கம்.